வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா, ஸ்மால் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கொரியர் ஒன்று அனுப்பலான்ட்டு போயிட்டுருக்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெங்களூருக்கு வந்து ஒருத்தர் வந்து நம்ம ஹோம் தியேட்டர் ஒன்று பார்சல் கேட்டிருந்தாரு. ஹோம் தியேட்டர் ஒன்று கேட்டிருந்தாரு. நம்மகிட்ட இருக்கிற ஹோம் தியேட்டர் ஒன்று, அது பிலிப்ஸ் கம்பெனி. அது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பேக் பண்ணி காட்டுற பாருங்க, ரெண்டாவது காட்டுற பாருங்கள். பேக் பண்ணி நீட்டாக எல்லாம் நீட்டாக பண்ணி அவங்க அட்ரஸில் எழுதி நீட்டாக நம்ம கொரியர் அனுப்பியாச்சு. இப்போ தான் கொரியர் அனுப்பிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், பில்லை காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மாதிரி பொருள்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, ஹோம் தியேட்டராக இருக்கட்டும், வேறு எந்த மாதிரி பொருள் இருந்தாலும் சரி, நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஹோம் தியேட்ரு இல்லை ஏதாவது உங்களுக்கு இந்த பழைய ரேடியோ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பொருள் தேவைப்படுதோ, உங்களுக்கு யூஸ் பண்ணுறக்கோ இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், பழைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். எங்கிட்ட இருந்தாலும் கொடுத்துருவோம். நல்ல ரேட்டுக்கு நாங்கள் வாங்கி தரோம், கம்மியான பட்ஜெட்டுக்கு. பாருங்கள், இப்போ தான் ஒருத்தருக்கு அமுச்சிட்டு வந்தேன். பில்லு பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இதில் இப்படி பார்த்தா தெரியாது, பின்னாடி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தான் பாருங்கள் நம்ம கொரியர் அமுச்சிட்டு வந்தோம். பாருங்கள், என்ன கொரியர்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம அனுப்பின கொரியர் கம்பெனி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் கொரியர். பார்த்தீங்கன்னா தெரியும், பர்சனல் கொரியரில் அனுப்பியிருக்கிறோம். பாருங்கள், பெங்களூருக்கு இப்போ தான் அனுப்பிச்சிட்டு வந்தோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக கொரியர் அனுப்பிச்சி விட்டு அவங்க சேஃப்டியாக நீட்டாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இன்றைக்கி என்ன ஒரு நாள் முன்ன பின்ன ஆகலாம். இன்றைக்கி அனுப்புகிறோமா, நம்ம புதன்கிழமை, இன்றைக்கி திங்கக்கிழமை இன்றைக்கி அனுப்புகிறோம். புதன்கிழமை அவங்களுக்கு கொரியர் போய் ஊருக்கு போய் சேர்ந்துரும். மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் பழைய ரேடியோ இருக்கட்டும், இப்போ ஹோம் தியேட்ரு, உங்களுக்கு எந்த மாதிரி பொருட்கள் தேவைப்பட்டாலும் சரி, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை கூப்பிடுங்க, சேஃப்டியாக அனுப்பிடுவோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட ஒரு ஸ்பேன் ஒன்று இருக்குது. அது என்ன ஃபேன் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்பேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஃபேன். இந்த பேட்ரி வந்து சார்ஜ் பண்ணி நம்ம பேட்ரி மூலமாக இயங்குற ஒரு ஃபேன் தான் சைடில் கொடுக்குற பாருங்கள். இந்த ஃபேன் தான் நம்மகிட்ட இருக்குது இப்போதைக்கு. இது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். இப்போதைக்குன்ட்டு இல்லை, இந்த ஃபேன் தான் நம்மகிட்ட இருக்குது பாருங்கள். இந்த ஃபேன் தான். உங்களுக்கு இந்த ஃபேன் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். இதோட விலை வந்து வெறும் 1500 ரூவா தான். ஓகே, இந்த ஃபேனோட ரேட்டு வெறும் 1500 ரூவா தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு சொல்லுங்கள். நீட்டாக கொரியர் அனுப்பிடலாம். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, கொரியர் சார்ஜ் ஒரு 200 200 இந்த மாதிரி வரும். 200, 250 அந்த மாதிரி வரும். உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வரும், பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, நம்ம போய் கொரியர் அனுப்பிச்சி விட்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் பார்க்கலாம்.
இந்தாங்க என்னோட கையெழுத்து போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, நம்ம இப்போ வந்து கொரியர் கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். வந்து நான் பாருங்க, நம்ம நீட்டாக பாருங்கள், எல்லாம் எடை போட்டு நீட்டாக கொரியரில் அனுப்பிச்சி விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரியர் வந்து பர்சனல் கொரியர், டிடிசி கொரியர் கூட அனுப்பலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த மாதிரி பொருள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.